ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற துருக்கிக்கு அவங்களோட பாணியிலே நம்ம ஒரு மிகப்பெரிய பாடம் வந்து பூட்டியிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் cyprus நாட்டுக்கு வந்து பயணம் போனாரு. இந்த ஒரு பயணம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா வந்து அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இந்த பயணத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் துருக்கிக்கு ஒரு மிகப்பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை வந்து சொன்னவொடனே அவர் அப்படி என்னப்பா பண்ணாரு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சைப்ரஸ்ல உள்ள சைப்ரஸோட கேபிட்டலான நிக்கோஷியாவுக்கு போய் கிரீன் லைனை வந்து விசிட் பண்ணிருக்காருங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா கிரீன் லைன் அப்படின்றது சாதாரண இடம் இல்லை. எப்படி நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்ஓசி அப்படின்ற எல்லைக்கோடு வந்து இருக்கோ, அதே மாதிரி துருக்கிக்கும் சைப்ரஸ்க்கும் இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான இம்பார்ட்டன்ட் பிளேஸ் தான் கிரீன் லைன். அப்பேற்பட்ட கிரீன் லைனை போய் வந்து நம்ம பிரதமர் மோடி விசிட் பண்ணி துருக்கிக்கு ஒரு பெரிய வார்னிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஏன் வந்து கிரீன் லைன் வந்து முக்கியமான இடம், துருக்கிக்கும் சைப்ரஸ்க்கும் அப்படி என்ன பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. துருக்கிக்கும் சைப்ரஸ்க்கும் இப்போ ஆரம்பிச்ச பஞ்சாயத்து இல்லைங்க, கிட்டத்தட்ட பல வருஷமா அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நைன்டீன் செவன்டி ஃபோர்ல turkey வந்து சும்மா இல்லாம cyprus நாடுக்குள்ள வந்து ஊடுருவி cyprus நாட்டோட ஒரு சில பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த ஒரு இடத்துக்கு turkey என்ன பேர் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, Turkey Republic of Northern Cyprus அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பேரை வந்து வச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த turkey மட்டும்தான் அங்கீகரிக்கிறாங்களே தவிர மற்றபடி எந்த நாடுகளும் இது வந்து துருக்கியோட இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிச்சதே இல்லை. இப்படி இருக்கும்போது தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போய் கிரீன் லைனை விசிட் பண்ணி turkey வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா turkey வந்து எப்பேற்பட்ட நாடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். நமக்கும் துருக்கிக்கும் இது வரைக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லை. நம்ம நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி turkey இருந்தால் பரவாயில்ல. ஆனால் turkey இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தப்ப என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானுக்கு ட்ரோன்ஸை கொடுத்து இந்தாங்க யூஸ் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கோம், இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பாகிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்போது நம்ம சும்மா விடுவோமா? இப்போ turkey பாகிஸ்தானுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி நாங்கள் உங்களோட எதிரி நாடான சைப்ரஸுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு இப்போ நம்ம இந்தியா வந்து cyprus கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சைப்ரஸ்ல நின்றுட்டு துருக்கிக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரி ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு cyprus நாட்டோட இறையாண்மை ரொம்பவே முக்கியம், அவங்களோட சுதந்திரத்துக்காண்டி நாங்களும் போராடுவோம், சைப்ரஸுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நாங்க இருக்கோம், அவங்க கூட துணை நிற்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நம்ம இன்டைரக்டா துருக்கிக்கு ஒரு பெரிய வார்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா இது மூலமா நம்ம இந்தியா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வரும்போது நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதே மாதிரி நீங்க வந்து சைப்ரஸை சீண்டிங்க அப்படின்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், சைப்ரஸ்காண்டி நாங்க இருக்கோம் அப்படின்றத சொல்லும் விதமா தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க cyprus நாடு கூட சேர்ந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து வந்து போராடுவோம். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தப்ப எங்களுக்கு வந்து cyprus உறுதுணையா வந்திருந்தாங்க, அதுக்கு வந்து நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே சமயத்துல நாங்க வந்து cyprus கூட வந்து சேர்ந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதுதான் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சைப்ரஸ்க்கு வந்து போயிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் ஒரு இந்திய பிரதமர் வந்து cyprus நாட்டுக்கு வந்து பயணம் வந்து பண்றாரு. கடைசியா நம்ம பிரதமரா வாஜ்பாய் அவர்கள் இருந்த காலகட்டத்துலதான் அவர் வந்து சைப்ரஸ்க்கு பயணம் பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்திய பிரதமர் யாருமே cyprus நாட்டுக்கு பயணம் பண்ணதே இல்லை. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சைப்ரஸுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு பயணத்துல நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்தியா சைப்ரஸோட உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. இதுல நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு cyprus நாடு உயரிய விருதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது துருக்கிக்கு வயிறு கப கப கபன்னு எரியுங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது கரெக்டா வந்து நடந்துருச்சே. இனிமேல் காஷ்மீர் விஷயத்துல நம்ம வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கணும்ப்பா. நம்ம காஷ்மீர் விஷயத்துல இனிமேல் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா வந்து cyprus கூட வந்து கை கோர்த்துருவாங்க. அதனால இனிமேல் கவனமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு turkey கவனமா இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்க. இல்ல தேவையில்லாம பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியாவை சீண்டிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், துருக்கிக்கு எதிராக என்ன மாதிரி ஆக்ஷனை எடுக்கணும் அப்படின்றது நமக்கு கிளீனாவே புரியும். ஏன்னா turkey ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி தான் இந்தியாவுக்கு எதிராக வாலாட்டிட்டு இருக்கும்போது நம்ம டைரக்டா turkey கூடலாம் வந்து டீல் பண்ண மாட்டோம். இப்போ துருக்கிக்கு cyprus கூட பிரச்சனை இருக்க மாதிரி கிரீஸ் கூட வந்து பிரச்சனை இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்க எங்க கூட டைரக்டாவா டீல் பண்றீங்க, நாங்க வந்து கிரீஸ் கூட சேர்ந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம இந்தியா டிப்ளமேட்டிக்கா பல நகர்வுகளை வந்து முன்னெடுத்தோம். இதையெல்லாம் பார்த்த turkey கொஞ்ச நாள் பம்மிட்டு அமைதியா வந்து இருந்தாங்க. ஐநா சபையில கூட காஷ்மீர் விஷயத்தை பத்தி பேசாம இருந்தாங்க.
ஆனா இப்ப திடுதிப்புன்னு வந்து இந்தியாவுக்கு எதிராக வாழாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த வாளை ஒட்ட நறுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இப்ப நம்ம இந்தியா இந்த மாதிரி ஒரு சில நகர்வுகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதை பார்த்து பாகிஸ்தான் தாங்க மரண பீதியில வந்து இருப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதரவு துருக்கி தான். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் விஷயத்துல எல்லா இஸ்லாமிய நாடுகளும் இந்தியாவை எதிர்த்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் எல்லா இஸ்லாமிய நாடுகள் மேலையும் முழு நம்பிக்கை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா எல்லா இஸ்லாமிய நாடுகளும் கையை விரிச்சிட்டாங்க. எங்களுக்கு இந்தியா தான்ப்பா முக்கியம், நாங்க இந்தியாவுக்கு ஆதரவா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணல. மற்ற நாடுகள் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணலனா கூட துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் உறுதுணையா வந்திருந்தாங்க. காஷ்மீர் விஷயத்துல வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கெல்லாம் மேடை கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து காஷ்மீர் விஷயத்தை பத்தி துருக்கி பேசாம இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல நண்பனா இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு துருக்கி வந்து இருந்துச்சுங்க. ஆனா இப்ப நம்ம துருக்கிக்கு ஆப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா துருக்கி வந்து உலக அரங்குல வந்து சைலண்ட் ஆயிருவாங்க. பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருவாங்க. இப்ப இதனால உலக அரங்குல நம்ம பங்காளி நாடு பாகிஸ்தான் பயங்கரமா தனிமையில வந்து போயிருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவு சுத்தமா கிடைக்கிறதே இல்லை. முழுக்க முழுக்க சைனாவை நம்பி இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து போலியான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்து பாகிஸ்தானை வந்து ஏமாத்திட்டாங்க. இப்படிலாம் இருக்கும்போது சரி துருக்கி இருக்காங்க நமக்கு ட்ரோன் கொடுக்கறதுக்கு, துருக்கி எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கூட நம்மளுக்கு வந்து உதவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல் துருக்கி கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு வர வேண்டிய ஆதரவும் கம்மியாயிருங்க. இப்ப இதனால பாகிஸ்தான் ஒரு மோசமான சுச்சுவேஷனுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால பாகிஸ்தானுக்கு இப்ப இருக்கிற ஒரே ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா பயங்கரவாதத்தை கைவிட்டு தன்னோட நாடை வளர்ச்சி பாதை நோக்கி கொண்டு போகணும். ஆனா அந்த மாதிரி விஷயங்களை பாகிஸ்தான் பண்றாங்களா அப்படின்னு தாங்க வந்து தெரியல. உண்மையிலே நம்ம இந்தியா வந்து டிப்ளமேட்டிக்கா இந்த மாதிரி நகர்வுகள் எடுக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. ஒருத்தவங்க நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படின்னோடனே, ஏ என்னவே எதிர்த்துட்டியா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கச கச கசன்னு பேசாம, நீ என்ன பண்றியோ அதை நான் பண்ணுவேன், நீ என்னோட எதிரிக்கு சப்போர்ட் பண்றியா, நான் உன்னோட எதிரிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அவன் தான் எனக்கு நண்பன் சொல்லி நம்ம இந்தியா வந்து டிப்ளமேட்டிக்கா இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க பாத்தீங்களா. உண்மையிலே இந்தியா வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.